தஞ்சாவூர் மாவட்ட பருத்தி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு தேதி 19/6/2025ங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டுக்கான பருத்தி கொள்முதல் ஏலம் தொடங்கிருச்சுங்க. நேற்று அதாவது புதன்கிழமையிலிருந்து பருத்தி ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. தஞ்சாவூரில் இருக்கிற கும்பகோணம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வாரத்தில் புதன்கிழமை அன்னைக்கு பருத்தி ஏலம் நடக்குங்க. அதே மாதிரி திருப்பனந்தாளில் வியாழக்கிழமை அன்னைக்கு பருத்தி ஏலம் நடக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாபநாசம் மற்றும் தென்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்தி ஏலம் நடக்குதுங்க. இந்த பருத்தி ஏலத்தில் பருத்தியை விற்பனை செய்ய போகிற விவசாயிகளுங்க ஆதார் அட்டையோட நகல் மற்றும் உங்கள் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகல், அக்கௌண்ட் நம்பரும் IFSC கூட தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்கிற நகல் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக கூட கொண்டு போகணுங்க பருத்தி விற்பனை செய்கிற போகிறப்ப. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தினசரி கொடுக்கக்கூடிய விலை நிலவரங்கள், அதே மாதிரி மார்க்கெட்டில் எந்தெந்த மார்க்கெட்டில் என்னென்ன பொருள் விற்பனை ஆகுதுங்கிற தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.